தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் துர்வந்தே ராஜா வருணோ துர்வந்தேவோ ப்ரஹஸ்பதிः.
இந்திர
சுமுகூர்த்தோऽஸ்து. ஓம் குருப்யோ நமः. அகஜானன பத்மா அபோபஸ்ய ஸ்ரீகரஞ்ச பவித்ரஞ்ச ரோகதோஷ நிவாரணம் நேனைவ வியபாஹதி ந சம்சயः. சிவாभ्यां நமः. ஓம்.
ஈஸ்வரீம் சர்வபூதானாம்.
विनायकं नमस्कृत्य कुट्टनं बिम्बवारकं सङ्ग्रामे सर्वकार्येषु विघ्नस्तस्य जायते।
எல்லாரும் பிள்ளையார் நினைச்சு 5 முறை தலையில பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. ஸ்ரீ பரதகண்டே மேரோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இந்து கல்லூரி வித்தக விநாயகரின் பாலஸ்தானமானது 2024 டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்டு இன்று அனைத்து வேலைகளும் பூர்த்தி செய்யப்பட்டு கும்பாபிஷேகத்துக்காக தயார் நிலையில் உள்ளது. எங்களது கும்பாபிஷேக கிரியைகளானது 2026 பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி காலை 4:30 மணிக்கு கிரியைகளும் ஆரம்பிக்கப்பட்டது. 4:30 மணிக்கு கணபதி ஹோமத்தோடு கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதை சிறப்பிக்கும் முகமாக இந்தியாவிலிருந்து திருக்கல்யாய பரம்பரை ஆதீனம் அவர்கள் வருகை தந்து கலச பூஜைகள் செய்து அவர் கையால் கலசத்தை பிரதிஷ்டை செய்தார். இன்று 7ஆம் தேதி இன்று காலை பூஜைகள் நடைபெற்று எண்ணெய் காப்பு சாத்தும் படலங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாளை 8ஆம் தேதி காலை 6 மணிக்கு கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு 8:30க்குள் மகா
கஜானனம் சந்திரசமானவர்ணம் சுகந்தபாசாங்குசலக்திகானி ஹஸ்தை ததானம் கமலாசனஸ்தம் விக்னேஸ்வரம் நௌமி சதா பிரசன்னம். பம்பலப்பிட்டி இந்து கல்லூரி வித்த விநாயகருடைய பரிபூர்ண திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் இலங்கை திருநாட்டின் கொழும்பு மாநகரிலே பம்பலப்பிட்டி என்ற திவ்ய கஷேத்திரத்திலே இலங்கையிலே மேன்மக்களை உருவாக்கும் ஒரு வித்தியாசாலையாக இருந்து வரும் பம்பலப்பிட்டி இந்து கல்லூரி ஆலயத்தின் மத்தியிலே முக்கியமாக மாணவர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்பதற்காக 1986ஆம் ஆண்டு இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது இந்த வித்த விநாயகர் பிம்பம்.
அதனைத் தொடர்ந்து 1987ஆம் ஆண்டு முதலாவது கும்பாபிஷேகத்தையும், அதனைத் தொடர்ந்து 90ஆம் ஆண்டு ஒரு கும்பாபிஷேகத்தையும், அதன் பின்பு 2012ஆம் ஆண்டு ஒரு கும்பாபிஷேகத்தையும், இப்பொழுது 2026ஆம் ஆண்டு ஆலயம் மூலாலய பகுதி புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு சித்திர வர்ணங்களாலே அலங்கரிக்கப்பட்டு 5 குண்டங்கள், அதாவது பஞ்சகுண்ட பட்சமாக மகா கும்பாபிஷேகம் நிகழ்வுகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம், அதாவது 6/2/2026 வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே கிரியாரம்பம் நடைபெற்று, அதனைத் தொடர்ந்து நேற்று இந்திய ஆதீனங்கள் பெரிய ஐயா அவர்களுடைய வருகையை முன்னிட்டு பூசைகள் சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு 6ஆம் தேதி மாலை சகலவிதமான கிரியைகளும் நடைபெற்றன. முக்கியமாக பிரதான ஸ்தூபி ஸ்தாபிதம் செய்யப்பட்டு பிம்பஸ்தாபனம் நடைபெற்று பஞ்சகுண்டாக்னி பூஜையும் நடைபெற்றது. இன்றைய தினம் காலை 7 மணி முதல், அதாவது 7ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை பக்தர்களுக்காக எண்ணெய் காப்பு வைக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலய மாணவர்கள், ஆசிரியர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், பெற்றோர்கள் எல்லோரும் வந்து எண்ணெய் காப்பில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயம் முக்கியமாக இந்த இடத்திலே 1985ஆம் ஆண்டு இந்த இடத்திலே நிலையம் பார்க்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கோயில். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அதுவும் வாசலிலே மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளே செல்லும் வழியிலே அவரை தரிசித்து செல்ல வேண்டும், அவருடைய அனுக்கிரகம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஸ்தாபிக்கப்பட்ட ஆலயம். பழைய ஒவ்வொரு அதிபர்களாலும் இது அழகாக பராமரிக்கப்பட்டு வந்தது. அந்த வகையிலே ஒவ்வொரு பரீட்சை தினங்களிலும் விசேட பூஜை நடைபெற்று மாணவர்கள் பரீட்சைக்கு செல்வது இந்த ஆலயத்தின் சிறப்பாக அமைகின்றது. அந்த வகையிலே இம்முறை இந்த கும்பாபிஷேக நிகழ்விலே இலங்கையின் சிறந்த ஒரு சர்வசாதகராக திகழும் சனாதன சர்மா, அவர் ஒரு இந்தியா உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஒரு சர்வசாதகர். அவரின் தலைமையிலே அவருடைய நெறி ஆட்கையில் அதைத் தொடர்ந்து சாதகராக கவிஷான் சர்மா மற்றும் பிரகாஷ் சர்மா இவர்களுடன் புகழ்பூத்த சிவாச்சாரியார்கள் இங்கு பங்கேற்றிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ஆலயத்தை நித்திய பூஜைகளை செய்து வரும் ஆலய பிரதம குருக்களாக ரமணீதர குருக்கள் ஐயா கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து எமது ஆலயத்திலே முன்பு, அதாவது 2003ஆம் ஆண்டு தொடக்கம் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக, 2011 முதல் 10 வருடங்களுக்கு மேலாக ஆலய அர்ச்சகராக கடமை புரிந்த பிரசாந்தன் குருக்கள் ஐயா அவர்கள் இப்பொழுது கனடாவிலிருந்து இந்த கும்பாபிஷேகத்துக்காக பங்கேற்றுள்ளார். கொழும்பிலே புகழ்பூத்த குருக்களாக எல்லா கோயில்களுக்கும் சென்று கிரிகளை நடத்தி வரும் ரமணன் குருக்கள் ஐயாவும் கலந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லா சம்மாங்கோடு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்திலே உதவி சிவாச்சாரியராக கலந்து கொண்டிருக்கும் செந்தூர குருக்களையா அவர்களும் இங்கு கடமையில் ஈடுபட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் சாதகராக உபசாதகராக பிரகாஷ் சர்மா, ஈசன் சர்மா போன்ற சிறப்புமிக்க சாதகர்களும் இங்கு பங்கேற்றுள்ளார்கள். இவ்வளவு சிறப்பும் அமைந்ததாக இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வகையிலே அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், அவருடைய பெற்றோர்கள் எல்லோருக்கும் விநாயகருடைய
வணக்கம். நான் வைத்தியர் ராஜீவ் நிர்மலசிங்கம், இந்து கல்லூரி கொழும்பு பழைய மாணவர் சங்கத்தினுடைய செயலாளர். கொழும்பு இந்து கல்லூரியுடைய 75வது ஆண்டு நிறைவேற்றிய பவள விழா நிகழ்வுகள் வெகு விமர்சையாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்குரிய முதல் நடவடிக்கையாக எமது கல்லூரியிலே வீற்றிருக்கின்ற வித்தக விநாயகனுடைய கோயில் புனருஸ்தானம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. நேற்றைய முன்தினம் திரு கைலாய ஆதீனத்தினுடைய தலைமை குருக்கள் வந்து சிறப்பிக்க நமது கோயிலுடைய கிரியைகள் ஆரம்பமாக இருந்தன. இன்று எண்ணெய் காப்பு நிகழ்வும் நாளை மகா கும்பாபிஷேகமும் நடைபெற இருக்கின்றன. அதே போல அதைத் தொடர்ந்து எமது கோயிலே 48 மண்டால அபிஷேக பூஜைகள் நடைபெற்று மார்ச் 28ஆம் தேதி தேர் திருவிழாவுடன் எமது கோயில் வேலைப்பாடுகள் நிறைவுக்கு வரும். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த இந்து கல்லூரி கொழும்பு வாழ், இலங்கை வாழ் மற்றும் உலகம் பூராவும் பரவி இருக்கின்ற எமது சமூகத்தினரை இந்த கோயில் நிகழ்வுகளில் ஒவ்வொரு நாளும் பூசைகள் இருப்பதனால் அந்த கோயில் நிகழ்வுகளிலே அன்புடன் வந்து கலந்து கொண்டு
இந்து கல்லூரி கொழும்பானது தனது 75வது அகவையை நிறைவு செய்து பல நிகழ்வுகளை சிறப்பாக முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையில் எமது கல்லூரியின் வளாகத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வித்தக விநாயகர் பெருமானுடைய மகா கும்பாபிஷேக நிகழ்வும் மிக முக்கியமானதொன்று. அந்த நிகழ்வையொட்டி நேற்றைய தினம் கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதான ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாசாரிய சுவாமிகளினுடைய வருகையும் அவருடைய ஆசீர்வாதமும் இக்கும்பாபிஷேக நிகழ்வுக்கு சிறப்பாக கிடைக்கப் பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் கிரியைகள் ஆரம்பமாகி இன்றைய தினம் எண்ணெய் காப்பு சாத்தும் அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் எமது வித்தக விநாயகர் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக நிகழ்வு நடந்தேற இருக்கின்றது. இதில் குறிப்பாக இந்த நிகழ்வுகள் அனைத்துக்குமே எமது பாடசாலை கல்லூரி சமூகம் முழுமையான ஒத்துழைப்பையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக எமது பாடசாலை முகாமைத்துவ குழு ஆசிரியர்கள் உட்பட பழைய மாணவர் சங்கத்தினர், பழைய மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர், குறிப்பாக பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்று குழுவினரும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் 12ஆம் தேதி எமது கல்லூரியானது தனது 75வது அகவை நிறைவு செய்து இடம்பெறும் ஸ்தாபகர் தின நிகழ்வும் சிறப்பாக முன்னெடுக்கப்பட இருக்கின்றது.